அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கொஞ்சம் ஒதுங்கினா பல்பு பீஸ் ஆயிருக்கும்.
ஏய் ரமேஷ், வந்தவர்கள் கண்ணுக்கு விருந்தளித்தார்கள்.
சுரேஷே காதுக்கு விருந்தளிக்கலே கேக்குறேன், வர சொல்ற மாதிரி எவ்வளவு?
ஏற்பாடு.
Hello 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 hello.
வணக்கம் அண்ணா. வணக்கம் மகாராணி. வணக்கம் இளவரசி. வணக்கம் இளவரசர்.
நல்லா இருமா?
வாழ்க வாழ்க.
வணக்கம் தளபதியாரே.
ஏய் ஏய் ஏய், வராங்க.
ஐயா ஐயா, பொம்மையாட்டி பார்த்தா நாய் மாரி அழில.
தெரியாதாங்க. ஒரு நல்ல விஷயத்துல எதுவுமே உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் பேர் நாங்க உலகம் பேர் நாங்க கூடாது.
ஆமாம்பா. ஏ வாழ்த்தனம்பா, நல்லா இருமா நல்லா இருமான்னு வாழ்த்தனேன் என் பொண்ணு.
எப்படி ஆச்சுனா பார்க்க எப்படி இருக்குது? பொண்ணு தானா நல்லா இருமா, சுகமா டான்ஸ் ஆடுமா என்ன?
ஆமா,
அது என்ன பண்ணி சனிக்கு போடுவாரு.
அப்படியா போத்த?
நான் கூட்டுமா என்ன கூட்டுமா நான் பேசுகிறேன் கூடுமா
ஏ கம்னரா பூவரசா, ஏ விளையாடாதுரா. ஏ நாலு அறியாத பசங்க பார்த்தாங்கடா, கை வச்சா உடம்பு தாங்காதுரா.
ஒன்னா நான் பேசிக்கிறேன்பா.
ஏ கம்னுரா, அவளை கௌரவமா சொல்ற, அவளை கௌரவமா சொல்ற போறேன்.
ஏய் போடா படா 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 படா
போடா ரெண்டு பேரும் உள்ள போங்கடா.
ஏடாப்பா, ஏன் எதுக்கு?
தயவு செய்து ரெண்டு பேரும் வெளியே வராத. எந்த ஊர் நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இறங்காதீங்க.
ஏன் ஏன்
தாமரை ஊத்துக்குள்ள ஊர்க்கார பார்த்தா ஐயோ ஆட்டுக்காரன் நடியம்மா இந்த பத்தி இறங்குறான், இவருக்கு அண்டாவரம் சோறு வைத்தா நம்மள. போடா போடா உள்ள.
வணக்கம் கூக்கள்.
ஒரு 1000 ரூபாய் அமுச்சு விடு கூகுள்ல.
அதுக்கு தானே நான் வந்திருக்கேன். தாத்தா
மறுபடியும் பாடுறா.
பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
நீங்க ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா?
நீங்க வந்து பாத்தீங்களோ?
தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு ஆப்பிள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஆப்பிளி வேணாம், சப்போர்ட்டா வாங்கியாந்து கொடு. சப்பிங் கிடக்குறேன். யாரியவா ஏமா
தாத்தா என்னை அழைத்த காரணம் என்ன?
2 லோடு சிமெண்ட் மூட்டை வந்துக்குது, இறக்கி போடணுமா?
சரிங்க தாத்தா வரேன்.
ஏய் வாடிங்க அடிங்கம்மா, பிளாஸ்டிக் கிளாஸ் விட்டா போய் தூங்குவா பழுக்குறாவா. குழந்தை உனக்கு எதுக்கு தெரியுமா?
என்ன எதுக்கு?
முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டேன், அது மன்னார் சாமிக்கு பிடிக்கல.
சரிங்க
மாடே புடி மாடு, மாடே புடி மாடு. ஒரு அண்டா இலவசம். அடுத்த மாடு லாலா பட்ட நெல்லுக்கு வேலாயுத மாடு. ஒரு சைக்கிள், ஒரு தங்க காய்ச்சல், தங்க காய்ச்சல்.
டேய் யார் அவரே?
மன்னார் சாமி.
மன்னார் சாமி இல்லடா, நமக்கெல்லாம் பணியளக்க தெய்வம். அந்த தெய்வத்தை பார்த்து நாருன்றா பாவி, நாருன்றா.
மன்னார் சாமி தானுங்க.
நார் வரக்கூடாது. மன்னர் சாமி, மன்னர் சாமி, நார் வரக்கூடாது.
மன்னர் சாமி நார் நோய் கூடாது. லோடு இறங்கும் போது போய் அப்படி நில்லு.
இங்க என்ன வாழ்ந்த?
சின்ன லோடு, இது பெரிய லோடு. சிரிக்காதடா சின்ன பையன் மோனே. ஓ
தோத்ததா பாப்பா கலிச்சா, பாப்பா கலிச்சா.
ஏ கண்ணுல பாப்பாடா.
அவங்க பாப்பால நீ ஏன்டா கலக்குற?
கண்ணு கண்ணு பாப்பா.
குழந்தை, அதனால நாட்டிய சிறப்பா இருக்கணும். ஆகட்டும்.
சரிங்க.